உலகத்துல இருக்கிற மனுஷன் மூலமா ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். சில காரியத்தை நம்ம பிக்ஸ் பண்ணி அதுல டிராவல் பண்ணும்போது நமக்கு உடனே எல்லாம் நடக்காது, நாலு நாள்ல எல்லாம் நடக்காது. ஒரு உடம்ப குறைக்கிறதுக்கு மூன்றரை வருஷம் அவங்க எடுக்கும் எடுக்க தேவைப்படுதுன்னா, அப்ப ஆண்டவரிடத்துல சில காரியத்தை பெற்றுக் கொள்கிறதற்கு எத்தனை கட்டுகள் இருக்கும், எத்தனை போராட்டம் இருக்கும், பிசாசு எவ்வளவு தூரம் டிஸ்டர்ப் பண்ணி வச்சிருப்பான், முன்னோர்களுடைய சாபங்கள் எத்தனை இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிற அந்த காரியத்துல பின்னணி என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாது. பின்னணி என்ன வேணா இருக்கலாம். அதுக்கு பின்னணி செய்வனை இருக்கலாம், அதுக்கு பின்னாடி பிசாசு இருக்கலாம், அதுக்கு பின்னாடி சாபம் இருக்கலாம், அதுக்கு பின்னாடி உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டியது இருக்கலாம். அப்போ ஒரு காரியத்தை நம்ம ஜெபம் பண்ணும் போது கேட்கும் போது அதுக்கு பின்னாடி இது மாதிரி பல வெரைட்டி இருக்கும், நமக்கு யாருக்குமே தெரியாது. அப்போ அந்த காரியத்தை மேற்கொள்ள முடியும், மேற்கொள்ள முடியும். ஏனென்றால் என் தேவனால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமில்லை. தேவனால் எல்லாம் கூடும். கர்த்தரால் செய்ய முடியாத அதிசய காரியமான காரியம் இல்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும், அவரால் ஆகும். ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே ஒரு ஒரு பிக்ஸ் பண்ணி அதுலயே இந்த ஹண்ட்ரட் டே ஜெபத்துல அப்படிதான் நீங்க வந்து ஒன்ன பிக்ஸ் பண்ணிருங்க, ஒன்ன பிக்ஸ் பண்ணிருங்க. அதான் சங்கீதக்காரன் சொன்னது போல, என் படுக்கையாகிய கட்டிலின் மேல் நான் ஏறுவது இல்லை. அப்ப ஏறுவது இல்லைன்னா அப்படி ஒரு தீர்மானம் எடுக்கணும். இந்த போன் தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னா நான் ஒரு ஒரு தீர்மானம் எடுத்து தான் ஆகணும். அதனால எனக்கு நஷ்டம் வரும், அதனால எனக்கு மன கஷ்டம் வரும். அதை பார்த்தோம்னா அதுக்கப்புறம் வேற ஒண்ணும் பண்ண முடியாது என்னால. அதனால சில காரியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா சாக்ரிஃபைஸ், நான் சொன்னது மாதிரி உங்களுக்கு கமிட்மெண்ட் இல்லாம சாக்ரிஃபைஸ் இல்லாம பண்ண முடியாது. அப்புறம் வந்து மற்றவங்களை நம்ம குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? அவன் மட்டும் வளர்றான் அப்படின்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? இவன் வளர்றான் அப்படின்னு சொன்னா என்ன பிரயோஜனம்?